முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். குருவானது வக்ர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் தற்பொழுது பிப்ரவரி 1 முதல் 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் பயணிப்பார். அத்தோடு ஆண்டிற்கு ஒரு முறை வக்ர நிலையிலும் பயணிப்பார். இப்படி குரு தனது நிலையை மாற்றும் பொழுது அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் தற்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்க இருக்கிறார். இதனால் இதுவரை வக்ர குருவால் கஷ்டப்பட்டு பல சிரமங்களை சந்தித்து வந்த ராசிக்காரர்கள் அதிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உள்ளனர். இப்பொழுது பிப்ரவரி முதல் வாரத்தில், அதாவது பிப்ரவரி முதலில் இருந்தே வக்ர நிவர்த்தி அடையும் குருவால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேச ராசி அன்பர்களே, குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் மேச ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு துறையிலுமே வெற்றி மேல் வெற்றி வந்து தற்பொழுது குவிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளும் தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக வெற்றியாக முடிய இருக்கிறது. இது மட்டுமல்ல, நிதி நிலையில் நல்ல உயர்வு தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாள் கடின உழைப்பிற்கான பலன் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. வேலை தொடர்பாக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் மேசராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது அதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகள் தேவையில்லாத பல பிரச்சனைகளை தற்பொழுது சந்திக்க நேரிடலாம். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவழிப்பது நல்லது. இல்லை என்றால் உங்களது பணம் தேவையில்லாமல் போய்விடும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பை பெறுவீர்கள். மேசராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக நிதி பற்றாக்குறை காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்தித்துக் கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் மேச ராசிக்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் இத்தனை நாட்களாக தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவும் வந்துவிட்டது. இனிமேல் மேசராசி அன்பர்கள் எதை பற்றியுமே கவலை கொள்ளவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை மட்டுமே மேசராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களை, குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு வேலையிலும் வெற்றியை மட்டுமே தற்பொழுது பெற இருக்கின்றனர். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த வேலை தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கடகராசி அன்பர்களை காத்து கொண்டு இருக்கிறது.
உங்களுடைய தொழிலில் சில அழுத்தங்களை சந்தித்தாலும் வேலையில் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு வெற்றியானது மிகப்பெரிய அளவில் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. வெற்றி மேல் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அளவில் நிறைய லாபமானது காத்து கொண்டு இருக்கிறது. புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்புகளும் தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு தேடி வர இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் பல நாட்களாக பலவிதமான கஷ்டங்களை கடகராசி அன்பர்கள் நீங்கள் அனுபவித்து இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. நிதிநிலை உங்களுக்கு பிப்ரவரி ஆரம்பத்தில் இருந்தே சிறப்பாக இருக்க ஆரம்பிக்கும். பண பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கடகராசிக்காரர்களை காதலித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அதைவிட கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு விஷயத்தை போட்டுக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என பல முறை யோசித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, துணிச்சலோடு செய்யுங்கள். அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படவே தேவையில்லை. கடகராசி அன்பர்களே, குரு வக்ர பயிற்சி அடைய இருப்பதால், உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் உங்களுக்கு பிப்ரவரி ஆரம்பித்ததில் இருந்தே மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு நன்மையாக காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் பல்வேறு துறைகளில் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பீர்கள். அதுவும் தற்பொழுது நடக்க இருக்கிறது சிம்மராசி அன்பர்களே. அது தவிர நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகளும் ஒவ்வொன்றாக சிம்மராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ஆரம்பித்தது முதலே நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக பல கனவுகளை, பல ஆசைகளை, பல நினைவுகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் பல வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் காண இருக்கிறீர்கள் சிம்மராசி அன்பர்களே. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நிறைய அளவில் லாபம் ஒவ்வொன்றாக கொட்டி கிடக்க போகிறது. நிதி நிலையானது சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பீர்கள். நீண்ட நாட்களாகவே உங்களது வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. தேவையில்லாத பிரச்சனை என்பது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது சிம்மராசி அன்பர்களே. அப்படி ஒரு நன்மைக்கு மேல் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. தம்பதிகளுக்கு இடையே இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்க ஆரம்பிக்கும். அப்படி நீங்கும் பொழுது தம்பதிகளுக்கு இடையே பிணைப்பானது அதிகரிக்க காணப்படும். இதனால் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழலை வாழ இருக்கிறீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு நெருங்கிய நண்பர்களுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும் இத்தனை நாட்களாக. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களது குடும்பத்தில் உங்களது சொந்தங்களை உங்களை தேவையில்லாமல் பேசி இருப்பார்கள். அதுவும் தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியுமே சிம்மராசி அன்பர்களை பழைய நினைவுகள் பற்றி கவலைப்படாமல் தற்பொழுது எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அதை புதிதாக தொடங்குங்கள். அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நடக்க இருக்கும் குருவின் வக்ர நிவர்த்தி காரணமாக அடுத்து பிப்ரவரி தொடங்கியதிலிருந்து அடுத்து ஒரு மாத காலத்திற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மேசராசி அன்பர்கள் பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தையும் சந்தித்து விட்டீர்கள். பிப்ரவரி 1க்கு மேல் உங்களுக்கு அருமையான காலம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் மேசராசி அன்பர்களை நீங்கள் எதை பற்றியும் கவலை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு பலவிதமான நினைப்புகள், அது மட்டுமில்ல முக்கியமாக நிதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேமிப்புமே கடகராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் பிப்ரவரி தொடங்கிவிட்டால் போதும், உங்களுக்கு நிதியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் காணப்படும். அதை நீங்கள் சேமித்து வைக்க ஆரம்பிப்பீர்கள். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக பிப்ரவரி தொடங்கியதிலிருந்து நடக்க இருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள் நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு நமக்கா இப்படி நன்மை நடக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக சிம்மராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. குரு நாளை முக்கியமா அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான் பணம். குரு நமக்கு நன்மையை மட்டும்தான் அளிப்பார். அதுவும் பண ரீதியாக நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் நல்ல ஆதாயங்கள் அனைத்தையும் கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது குருவின் வக்ர நிவர்த்தி காரணமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.